இந்த ராசி அம்சத்தில் மகர ராசிக்கு உண்டான அம்சம் இந்த சோழி லக்னத்தில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் செவ்வாய் ஆதிக்கம் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு வருதுங்க. உங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் பேஸில் ஒரு சிலர் தகவல் சொல்கிறது போய் ரீச் ஆகுறது கொஞ்சம் டிலே ஆகலாம். நாங்கள் ஒரு விஷயத்தில் சொன்னோம், கொஞ்சம் டிலே ஆகுது, சனி அம்சம் வருது, கொஞ்சம் டிலே ஆகுது, சொன்னது 2-3 டைம் சொல்ல வேண்டியது இருக்குது. பட் ஆனால் ஒரு தாமதப்படுத்தின ராசிக்கு திருமணம் பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அசலில் வருது. ஆனால் வரன் தானாக தேடி வரும். வரன் தானாக தேடி வரும். வேணுமா வேண்டாமான்னு ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு அப்புறம் முடிவுக்கு சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது பெஸ்ட்டு. மெடிக்கல் ஃபீல்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லபடியாக இந்த ராசிக்கு வந்திருக்கு. பெண்களை கவரும் தொழில், பொதுவாக இந்த ராசி பார்த்திங்கன்னா பெண்களை கவருகின்ற தொழில் சம்மந்தப்பட்டது எந்த ஒரு பொருள் பண்ணாலும் இந்த ராசி சக்ஸஸ். யுகம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோழி பிரசனத்தின் மூலம் இந்த மகர ராசிக்கு லக்ஷ்மி கடாட்சங்கள், குடும்ப ரீதியான விஷயங்கள், சொத்து சுகங்கள், வாழ்க்கையில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன அம்சங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பரிகாரங்கள் இந்த பிரசனத்தில் வரும். அந்த பரிகாரத்தை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்தந்த விஷயங்கள் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். இப்போ என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். வாழ்வில் வளர்ச்சி நிச்சயம் உண்டு என்பது மாற்று கருத்தில்லை. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டு, ஓகே. சொல்லி பிரசனத்தை வழிபட ஆரம்பிப்போம். முதல்ல இறைவனை வழிபட்டுட்டு ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதேவான் ஸ்மதே நித்யம் சர்வ விஸ்வாச. ரைட். சோழிகள் கீழே விழுகிற எதுவுமே இந்த சோழிகள் பிரசனத்தின் மூலம் ரொம்ப துல்லியமாக இருக்கும். நமக்கு மனதில் இருக்கிற குழப்பங்கள் தெளிவு பெறும். ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாங்க, கோயில் சம்மந்தப்பட்டது, தோஷங்கள் சம்மந்தப்பட்டது, அதோட ரொம்ப நாளாக ஜாதகம் பார்த்து எல்லா பரிகாரம் பண்ணிட்டாங்க, ஏங்க எங்களுக்கு விடிவு காலம் வரல, வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்டு, திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கே பிரசனத்தில் பார்க்கும்போது கூட அவ்வளோதான் இருக்கும். எப்போ தான் திருமணம் இருக்கா இல்லையா, இருக்குன்னா எங்கே, வரன் எப்படி வரும் அப்படிங்கிற வரைக்கும் தெளிவாக பார்த்துடலாம். ரைட், இந்த மகர ராசிக்கு உண்டான அம்சத்தை பார்த்துருவோம். ரைட், பொதுவாக இந்த ராசி அம்சத்தில் மகர ராசிக்கு உண்டான அம்சம் இந்த சோழி லக்னத்தில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் செவ்வாய் ஆதிக்கம் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு வருதுங்க. பொதுவாகவே மகராசி செவ்வாய் உச்சம் பெறுதுன்னு சொல்லலாம். செவ்வாய் ஆதிக்கம் இங்கே ஒளிந்திருக்குது அப்படின்னு வருது. இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் ஃபஸ்ட்டு, வாக்குப்பளிதம் உள்ள ராசி. இந்த ராசி நல்ல வார்த்தையே பேசணும், அதன் மூலம் சக்ஸஸ் ஆகும். இவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு அருகில் ஒரு டீச்சர், ஒரு லாயர், அது மட்டும் இல்லாமல் ஆமாம், ஒரு பேங்க் ஸ்டாஃப் இதெல்லாம் பொதுவாகவே அமைஞ்சிட்றாங்க. இவங்க ஆரம்பத்தில் சாதாரண போக போக படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. நாலேஜ் வைஸ், எக்கனாமிக்கல் வைஸில் கடல் கடந்து செல்ல அதிக வாய்ப்பு. பிறந்த ஊரை விட்டு, பூர்வீக ஊரை விட்டு வெளியூரில் அதிகமாக இடம் மாறிடுறாங்க. பூர்வீக இதுங்க, நாங்கள் வேறு ஊருக்கு மாறிட்டோம், அந்த ஊரில் இருக்கோம், நல்லாயிருக்கோம். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி பிழைப்பதில் சக்ஸஸ் ஆகும். சொல்லுவாங்களே, போன இடத்துல ஷைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக இவங்களுக்கு 2 இல்லை 3 பெயரே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர், இவங்க பேர் ஒன்றா இருக்கும், கூப்பிட்ற பேர் ஒன்றா இருக்கும், அப்புறம் ஆன்லைனில் ஒரு பேராக இருக்கும். இந்த மாதிரி பெயர்கள் மாறி மாறி வர வாய்ப்புகள் உண்டு. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு காம்படிஷன், எங்கே போனாலும் காம்படிஷன் இருக்கும். ஒவ்வொரு இதுவும் சக்ஸஸ் பண்ணி ஜெயிச்சு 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 போவாங்க. ஆனால் அந்த இவங்க எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டில் அவ்வளோ பாப்புலர் ஆவாங்க. முதல்ல இவங்களுக்கு குடும்பம் சம்மந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். இவங்களே தலைமை பொறுப்பு தாங்குற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு இறை அருள் வாக்குப்பளிதம் நிச்சயமாக உண்டு. அப்போ இவங்களுக்கு கெட்டியாக ஒரு இறைவனை பிடிச்சிக்கணும். இப்போ வேலை சம்மந்தப்பட்ட பக்கம் வேலை இருக்கா, நிச்சயமாக வேலையில் அதிகார பதவியில் போவாங்க. இவங்களே மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், பெரிய பெரிய இதில் சார் அன்எஜுகேட்டடாக இருந்தால் கூட சார் சூப்பர்வைசர் போஸ்டிங் கிடச்சிருங்க. 10 பேர்த்துக்கு இவங்க அட்வைஸ் தேவைப்படும், இவங்க வழிகாட்டுதல் நடக்கிற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு சிறப்பான ராசி இந்த மகர ராசி, மகத்தான ராசி. ரைட். இதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஆமாம், இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் வைஸில் ஒரு சிலர் தகவல் சொல்கிறது போய் ரீச் ஆகிறது கொஞ்சம் டிலே ஆகலாம். நாங்கள் ஒரு விஷயத்தில் சொன்னோம், கொஞ்சம் டிலே ஆகுது, சனி அம்சம் வருது, கொஞ்சம் டிலே ஆகுது, சொன்னது 2-3 டைம் சொல்ல வேண்டியது இருக்குது. பட் ஆனால் ஒரு தாமதப்படுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். சொத்து சுகங்கள், நிச்சயமாக சொத்து சுகங்கள் உண்டு. பொதுவாகவே உங்களுக்கு நான் என்ன ரெஃபர் பண்ணால், ஆல்ரெடி கட்டிய வீடே வாங்கக்கூடிய அம்சம், ஒரு இடத்த வாங்குங்க, அந்த இடத்த விற்று இன்னொரு இடம் வாங்குங்க, அப்போ கட்டிய வீடே வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. டாக்குமெண்ட்டை எப்போவுமே வெரிஃபை பண்ணி வாங்கணும். இந்த ராசி பொதுவாகவே பண்ணணும். இந்த ராசிக்கு ஒரு இறந்தவங்கள் சொத்து சம்மந்தப்பட்டதோ, இல்லை பூர்வீகத்தில் ஒரு வாரிசு சர்டிஃபிகேட்டோ, இது மாதிரி ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வச்சு வர மாதிரி இருக்கும். இவங்களுக்கு இந்த சைன் பண்ணும்போதே 2 பேர் சைன் பண்ணுவாங்க. ஒரு சில பெண்கள் சைன் பண்ணி சொத்து வாங்குவாங்க. அந்த மாதிரி அம்சம்லாம் இந்த ராசிக்கு வந்திருக்கு. அப்போ சிறப்பாக இருக்கும். அப்போ இவருக்கு வீடு கட்டி பண்ணும் பொழுது பொதுவாக நீர்நிலை தங்கும் இடமாக இருக்குது. பொதுவாக வீடு கட்டும்போது பார்க்கணும், மெயின் ரோட்டை விட்டு கொஞ்சம் ஹைட்டாக கட்டணும். இந்த காம்பவுண்ட் வால் ப்ராப்ளம் இல்லாமல் தண்ணி தேங்க, மழை தண்ணி தான் முன்னாடியே தேங்கி நிற்குது, வீட்டில் ஒரு பக்கம் லைட்டாக லீக் ஆகிட்டே இருக்குது, எல்லாமே பேட்ச் அப் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சிறு இந்த வீடு தொந்தரவு மட்டும் இருக்கும். அதை சரி செய்து பண்ண வேண்டிய ராசி. ரைட். இந்த ராசிக்கு திருமணம் பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அசலில் வருது. ஆனால் வரன் தானாக தேடி வரும். வரன் தானாக தேடி வரும். வேணுமா வேண்டாமான்னு ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு அப்புறம் முடிவுக்கு வரும். ஆனால் வரன் தானாக வரும், அசலில் வர முடியாது. உறவில் அமையிறதுக்கு ஒரு சிலர் தான் சொல்லுவாங்க, இந்த ஊர் பக்கம் நாங்கள் வரன்லாம் கொடுக்கல, ஆனால் இப்போ அமையுது. நிறைய பேர்த்துக்கு வெளிநாட்டு வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூரில் அந்த மாதிரி போனாங்க. வெளிநாட்டில் இருக்கும்போது பொண்ணு அமைஞ்சது, இல்லை வெளிநாடு வரனுக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேர். இது ஒரு சிலருக்கு கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட்டு சினிமா சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது அவ்வளோ அருமையாக இருக்குது.
இந்த ராசிக்கு இதோட ஒரே நேரத்தில் ரெண்டு மல்டி டாஸ்கிங், ஒரு நாலேஜபிள் இருப்பாங்க, மல்டி டாஸ்கிங் இருப்பாங்க. சோசியல் மீடியா, ஆன்லைன் இதெல்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இந்த ராசிக்கு. ராசி அவ்வளோ வளர்ச்சி பெற்றும். ரைட். இதில் இன்னொரு சூட்சம் என்ன வந்திருக்கு? பூர்வீக சொத்து நிச்சயமாக உண்டு. பூர்வீக சொத்தை உங்களுக்கு சைன் இல்லாமல் நடக்காது. ஆண் பெண் இருவருக்குமே பூர்வீக சொத்து உண்டு. அதில் உங்களுக்கு அனுகிரகம் உண்டு. தந்தை மகன் உறவில் சிறு தொந்தரவுகள் இருக்க வாய்ப்பு அதிகம். அப்போ அதாங்க ரொம்ப நாளாக க்ளோஸாக இருந்தார், திடீர்னு சண்டையாகி போச்சு, பேச்சுவார்த்தை இல்லை, பேசுவோமா? தந்தை இவ்வளோ நாளும் எல்லாத்துக்கும் முன்னாடி நின்று பண்ணிட்டு இருந்தார், இப்போ நடக்கலை. இந்த மாதிரி ஒரு சிறு கம்ப்ளைண்ட் வர வாய்ப்புண்டு. அதை பார்த்து தான் டீல் பண்ணணும். பொதுவாக குறிப்பிட்ட வளர்ச்சி, உங்கள் வளர்ச்சியை தந்தை இருந்து பார்க்க முடியலை, ஒன்று கூட இல்லை, இல்லை அவங்க இதாக சொல்லலாம். அப்போ ஒரு சிலருக்கெல்லாம் தத்து கொடுத்து எடுக்க வேண்டியது, உங்களையே தத்து கொடுக்க எடுத்திருக்க வேண்டிய ராசி, அந்த மாதிரி ராசியாக தான் இருக்குது. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய சிம்பிள் பரிகாரமாக என்ன வந்திருக்குன்னா, ஒரு மஞ்சள் துணியில், ஆமாம், ஒரு மஞ்சள் துணியில் பச்சைக்கற்பூரம், ஆமாம் பச்சைக்கற்பூரம், அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு ஏலக்காய், அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு குங்குளியம், இதெல்லாம் கலந்து ஒரு துணியில் கேஷ் பாக்ஸில் வைங்க. இது வைக்கும்போது நிச்சயமாக பணம் செல்வ செழிப்பு சேரும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தினம் தண்ணி குடிக்கும் பொழுது அதில் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், சீரகம் இல்லை கருஞ்சீரகம், அதை ஊற போட்டு காலையில் அந்த தண்ணியை குடித்துட்டு வரும் பொழுது பாடியில் இருக்கிற நெகட்டிவிட்டி, பயாலஜிக்கலாகவும் சரி, நம்மளுக்கு தோன்றுகிற நெகட்டிவ் இருக்கும், எதிரிகள், தொந்தரவுகள், செய்வினைகள், பில்லி சூனியங்கள், இதிலிருந்து வெளிப்பட்டுருவீங்க. அப்போ இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, LIC இது மூலம் ரொம்ப ஆதாயமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் ரொம்ப பெனிஃபிட். உங்கள் சூரியன் மறைஞ்சிருக்கு உங்கள் ராசிக்கு. இப்போ பிரசனத்தில் பார்க்கும்போது அப்போ அரசாங்கத்தில் கவனம். மருத்துவர்கிட்ட போகும்போது இந்த மாத்திரை இல்லை அந்த மாத்திரைன்னு மாறி வர வாய்ப்புண்டு. உங்களோட எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக கொடுக்கணும். மெடிசன் இதுதான், இதை தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு கிளியராக உங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடணும். அப்போ மெடிசன் சம்மந்தப்பட்டதோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதோ பல முறை வெயிட் பண்ணி பார்க்கணும். அரசு வேலையில் இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலரில் VRS குயிக்காக வாங்குவாங்க. பட் அது வாங்கணுமா வேண்டாமான்னு பார்த்து தான் ப்ராசஸ் பண்ணணும். ஆக உங்களுக்கு கவர்மெண்ட்டில் எப்பவுமே கவனம். பொதுவாக இந்த ராசிக்கு இந்த மெயின் ரோட்டை ஒட்டி இடம் வைக்கும்போது கவனமாக இருக்கணும். ரோடு அகலப்படுத்தும் போது எடுத்துட்டாங்க, காம்பவுண்ட் வால் வந்துருச்சு, ஒரு பாலம் வந்துருச்சுன்றவாங்க. அப்போ இந்த சொத்து சுகங்கள் வாங்கும்போது கவர்மெண்ட் எங்கே வராதோ ஆல்ரெடி பிளான் டெவலப் ஆன இடத்துல வாங்குங்க. தோட்டம் துறவுகள் வாங்கும் பொழுது இந்த ராசிக்கு வழித்தட பிரச்சனைகள், அந்த எல்லை பிரச்சனைகள் வர வாய்ப்பு. தோப்பு இதெல்லாம் வாங்கும் பொழுது ஆடு மாடு வளர்க்கின்ற யோகங்கள் அது ஒரு சிலருக்கு. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ட்ராவல்ஸ் வண்டி வாகனத்தை சேல்ஸ் பண்ணலாமா, ரியல் எஸ்டேட் பண்ணலாமா? ரியல் எஸ்டேட்க்கெலாம் பெஸ்ட்டு. ரியல் எஸ்டேட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. வண்டி வாகனங்கள் கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்ட, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது பெஸ்ட்டு. மெடிக்கல் ஃபீல்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லபடியாக இந்த ராசிக்கு வந்திருக்கு. பெண்களை கவரும் தொழில். பொதுவாக இந்த ராசி பார்த்தீங்கன்னா பெண்களை கவருகின்ற தொழில் சம்மந்தப்பட்டது எந்த ஒரு பொருள் பண்ணாலும் இந்த ராசிக்கு சக்ஸஸ். அப்போ அவ்வளோ வளர்ச்சிகரமாக இந்த ராசிக்கு வந்திருக்குது. குறிப்பாக உங்களுக்கு மூத்தவங்க, மூத்த சகோதரர்கள், சித்தப்பா என்ற உறவு, இதெல்லாம் கொஞ்சம் கவனம். அது அவ்வளோ சிறப்பாக இல்லை. அப்போ உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் அனுகிரகம் உண்டு, அளவாக உண்டு. இந்த ராசி சீட்டு போடக்கூடாத ராசி. இந்த சீட்டு போட்டோம், சீட்டு சிக்கலாயிருச்சு, சீட்டு போனால் பணம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஷேர் மார்க்கெட்டில் தெரியாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகக்கூடாது. டே ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சந்திரனோட வலிமையை பார்க்கும் பொழுது பொதுவாக ஒரு புரியுற மாதிரி சொன்னால் உச்சத்துக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா நீச்சம்போ, ஆட்சி பெற்ற கிரகத்துக்கு ஆப்போசிட்டுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கிறதில்ல. இது என்னோடய கால்குலேஷன். ஆட்சி பெற்ற வீட்டுக்கு ஆப்போசிட் வீடு எந்த வந்தாலும் அப்போ மனநிலைமை இதெல்லாம் மாறிடும். டே ட்ரேடிங் வேண்டாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வேணால் பண்ணலாம். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கூட்டு என்ற பிஸ்னஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனித்து பண்ணுவதே ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ரைட். இப்போ இறை வழிபாடு பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை சோழி பிரசனம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. நான் புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Modern path exploring Vedic astrology for today அப்படின்னு ஒரு புக்கு. இந்த புக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இதை படிச்சிங்கன்னா வீட்டுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் உருவாயிருவாங்க. இங்கிலீஷில் ப்ராக்டிக்கல் மெத்தடில் இருக்குது. ரைட். இப்போ ஹெல்த் விஷயம் ரொம்ப பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர், சுகர் இதெல்லாம் கவனம். ஒரு சில நிறைய பேர்த்துக்கு நான் சொல்கிறது கால் கை விரலில் கவனமாக இருங்க. அதில் சேதாரமாக வாய்ப்புண்டு. நிறைய பேர் கை விரல் அடிபட்டுச்சு, காலில் அடிபட்டுச்சு அப்படிங்கிறது. இந்த ராசிக்கு கார் இந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது பொதுவாகவே இவங்க பேர்லையா யார் பேரில் வாங்கினா நல்லாயிருக்கும்னு பாருங்கள். வண்டி வாகனத்தில் இவங்க பேரில் வாங்குவது அவ்வளோ சிறப்பாக காட்டலை பிரசனத்தில். அப்போ ஜாதக ரீதியாக பார்த்துட்டு பண்ணுங்கள். இல்லை வேறு யாரோ பேரில் போட்டு வாங்கினா பெட்டராக இருக்கும். உங்களுக்கு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தந்தை டிஃப்ரென்ஸ் சொன்னோம். உங்களுக்கு திருமணத்தின் அப்போது தாய் சரியாக சப்போர்ட் பண்ணலைன்னு ஒரு ஃபீல் இருக்கும். மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு அம்மா சரியாக சப்போர்ட் பண்ணல, பார்ட்னர்ஷிப்பில் என்ன சொந்த பந்தங்கள் சரியாக சப்போர்ட் பண்ணல, ஒரு சிறு வருத்தம் இருக்கும். ஆனால் அந்த வருத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய அம்சம் உண்டு. நீங்கள் நீர் பாங்கான இடத்துல அதிகமாக சூஸ் பண்ணுங்கள். நீர்நிலைகள் விட்டு ஒரு அமைதியான பிளேசஸாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, ஒரு காடு சம்மந்தப்பட்ட இடம், ஒரு ஹில் ஸ்டேஷன் இதெல்லாம் போயிட்டு வந்தால் மன நிறைவாக இருக்கும். அப்போ ஹில் ஸ்டேஷன் சென்று வந்தால் இந்த ராசிக்கு மிகுந்த யோகம். பெருமாள் அல்லது பெருமாள் அம்சங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது, திருப்பதி பெருமாள் அம்சம் வழிபடும் போது சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் மீண்டு வருவீங்க. முருகர் வழிபாடு, கந்த சஷ்டி கவசங்கள் வழிபாடு வேலை உறுதியாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அம்பாள் தான்.
லட்சுமி கடாட்சமான அம்பாள் வழிபாடு மிகுந்த சிறப்பை கொடுக்கிறது. அதுவே உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கின்றன. குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுள் வழிபாடு பண்ணுங்கள். இதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாங்க. சரி, யாருக்காவது கீழே சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.